தமிழ்நாடு கலாச்சாரத்தை சீரழிக்கும் முகம் தெரியாத இருப்பாளர் தங்கும் விடுதியான கார்ப்பரேட் பின்னணியில் இயங்கும் கோலிவ் தங்கும் விடுதிகளை தடை செய்ய வேண்டும் லயன் சீதாராமன் தெரிவித்துள்ளார் சென்னை நாவலூரில் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்நிகழ்வில் முகம் தெரியாத இருப்பாளர் தங்கும் விடுதியான கார்பரேட் விடுதியான சட்டத்திற்கு புறம்பாக நடக்கும் கோலி விடுதிகளை தடை செய்ய வேண்டும் சாமானியனின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தடை செய்யப்பட வேண்டும் ஐடி விடுதிகளுக்கு அனுமதி பெற ஒற்றை சாளர முறையை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நல சங்கத்தின் மாநில தலைவர் லயன் சீதாராமன் அவர்கள் செய்தியாளர் பேசும்போது முகம் தெரியாத ஆண் பெண் இருப்பாளரும் தங்க விடுதி சென்னையில் பல இடங்களில் நடைபெற்று வருகிறது இதன் மூலமே சமூக குற்றங்கள் நடைபெறும் என்றும் மேலும் பெண் பாலியல் தொல்லையும் வெளியே தெரிவதில்லை இவர்கள் எங்கு தங்குகிறார்கள் என்று அவர் பெற்றோர்களுக்கும் தெரிவதில்லை எனவே தமிழக அரசு இதுபோன்ற கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஒருபோதும் கூடாது அப்படி அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டின் கலாச்சாரத்திற்கு சீர்கேடாக அமையும் எனவே அரசு விரைந்து இதுபோன்ற நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு சீதாராமன் தமிழ்நாடு ஐ அசோசியேஷன் மாநில தலைவர் அனைத்து இந்திய விடுதலை உரிமையாளர்கள் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பின் கன்வினர் ஒருங்கிணைப்பாளர் இன்றைக்கு ஒரு மாபெரும் அறவழி போராட்டம் பதாக இழந்த போராட்டம் இங்கே நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் இதற்கு மூன்று காரணங்கள் அதுல முதல் காரணம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் கோலி அப்படின்ற ஒரு கலாச்சாரம் அதிகமா பரவிட்டு இருக்குது இந்த கோலி அப்படின்னா என்னன்னு வந்து நிறைய பேருக்கு தெரியல இத்தனைக்கும் பெரிய பெரிய பதவியில் இருக்கிற மக்களுக்கும் தெரியல அரசியல் தலைவர்களுக்கும் தெரியல சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியல கோலிவ் என்னன்னு கேட்டீங்கன்னா யார் வேணா எங்க வேணா எப்படி வேணா தங்கலாம் அதுக்கு பேர் தான் கோலிவ் யாரும் யாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஒரு ஆணுக்கும் கொண்ணுக்கும் அதுக்கு முன்னாடி பலட்சயம் இருக்கோ பலட்சயம் இல்லையோ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் முகம் தெரியுமோ தெரியாதோ யாரு வேண்டுமானாலும் யார் கூட வேணாலும் தங்கி இருக்கலாம் அப்படின்ற ஒரு முறைதான் கூலி என்ற முறை இந்த கூலி முறையினால் என்ன ஆச்சு என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அபாயம் காத்துக் கொண்டிருக்கின்றது ஒரு கலாச்சார சீர்கேடு ஒரு பாரம்பரியத்தை குழி தோண்டி புதைக்கப் போகின்ற மிகப்பெரிய அறக்கண் தமிழர்களுடைய கலாச்சாரமே என்னன்னா குடும்ப வாழ்வியல் முறை குடும்பத்தின் மீது மற்ற மரியாதையும் குடும்ப முறையின் மீது மற்ற மரியாதையும் கூட்டு குடும்பத்தின் மீது மரியாதை வைத்த வாழ்ந்த முன்னோர்கள் அவரது முன்னோர்கள் ஆனா இன்றைக்கு ஒரு தரங்கட்ட வாழ்க்கை முறையை இந்த தமிழ் மண்ணிலே உதர்த்தி கொண்டிருக்கிறார்கள் கார்பரேட் நிறுவனங்கள் அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு என்று எந்த சட்டத்திட்டமும் இல்லை அவங்க இஷ்டத்துக்கு ஆரம்பிக்கிறாங்க மக்களை வந்து தவறான பாதையில அறிவித்துக் கொண்டு போகிறார்கள் இதனால காலத்துல குடும்ப இல்லாமல் சிதந்து போகும் என்ற ஒரு அபாயம் இருக்கின்றது அதனால் தமிழ்நாட்டிலிருந்து இருந்து இந்த கோலி முறையை தடை செய்ய வேண்டும் அதற்கென்று எந்த சட்டமும் இதுவரைக்கும் இயற்றப்படவில்லை எந்த அரசியல் தலைவர்களுக்கோ இல்ல பெரிய பெரிய பதவிகள் இருக்கக்கூடிய அரசு பதவிகள் அரசாங்க பதவிகள் யாருக்குமே இந்த கோழி பத்தின கூறுதல் இல்லை மிக முக்கியமாக பெற்றோர்களுக்கு அந்த விழிப்புணர்வே இல்லை ஏதே கிராமத்துல ஒரு புள்ள படிக்குது கிராமத்துல படிச்சு முடிச்சுட்டு கேம்பஸ் செலக்ட் ஆகுது சென்னை மதுரை கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களுக்கு வந்து வேலை பார்க்க வருது இங்க வேலை பார்க்க வந்த இடத்துல என்ன ஆகுது பையனோ பொண்ணோ இங்க வேலை பார்க்க வந்த இடத்துல வந்து எங்களை மாதிரி ஆசிரமம் தங்குவாங்க ஆஸ்திரம்தங்க அங்க இருக்கிற ஒரு புள்ள சொல்லுது இல்ல அங்க இருக்கிற தம்பி ஏமா நீ ஏமா கஷ்டப்படும் கோழி ஒண்ணு ஒண்ணு இருக்கு கோழி என்ன யார் வேணா யார் வேணா தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூளை செலவு செய்து பெண்கள் இளம் பெண்களையும் இளைஞர்களையும் தவறான பாதைக்கு இழுத்து செல்றாங்க எங்களுடைய சேலஞ்ச் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் ஏதாவது ஒரு தேனி நிறுவனம் சொல்லட்டும் அங்க தங்க இருக்கக்கூடிய அந்த முகம் தெரியாத ஆவணம் பெண்ணுடைய பெற்றோர்களுக்கு தெரியுமா அவனுடைய குழந்தைகள் உங்கள் தோழிகள் தங்குகிறார்கள் அப்படின்றது அங்க உங்க அதாவது பெற்றோர்களுக்கு தெரியுமா எங்க விடுதிகளுக்கு வந்தீங்கன்னா பெற்றோர்களுடைய போன் நம்பர் ஒன்னு வச்சிருக்கிறோம் பேரண்ட்ஸ் நம்பர் லோக்கல் கார்டியன் நம்பர் இந்த மாதிரி நம்பர்லாம் எல்லாம் வாங்கிட்டு தான் நாங்க அட்மிஷன் தான் போடுறோம் ஆனா இந்த கோலி நிறுவனங்கள்ல அட்மிஷன் ஃபார்ம்ல எதுனா கார்டியன் நம்பரோ பேரண்ட்ஸ் நம்பர் இருக்கா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அவங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லையே அவங்களுக்கு அது அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அது அவங்களுக்கு தேவையெல்லாம் வந்தா போத சொல்லிட்டு இதனால இந்த தமிழ்நாடு மிக மிக மோசமான சொல்ல வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இந்த தமிழ்நாட்டு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் அழைத்துக் கொண்டு போடுறது கோழி மரியாதைக்குரிய தமிழக முதலோட செவிகளுக்கு இது செல்ல வேண்டும் இந்த கோழிவினால இந்த தமிழ்நாடு மிகப்பெரிய அசம்பாவிதத்தை சந்திக்க போடுறது மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது என்னன்னு சொல்றோம் கேட்டீங்கன்னா கடந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு விஷயம் நடந்தது நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க ஒரு இளம் பெண் பலாத்காரம் செய்யப்பட்டார் யார வந்து குற்றஞ்சாந்தாங்க யார் மேல போகும் கத்தி கடைசியா வந்து அரசாங்கம் சரியில்லைன்ற மாதிரி போயிடுச்சு தமிழக முதல்வருக்கு என்னுடைய வேண்டுகோள் தான் ஐயா இன்று கூட நீங்கள் வீழ்த்து கொண்டு இந்த கோழிவை தடை செய்யவில்லை என்றால் இதனால் ஏற்படக்கூடிய அபாயங்களுக்கும் இதனால் ஏற்படக்கூடிய அழிவுகளுக்கும் எல்லோரும் உங்களை நீக்கி வைக்க எல்லாருடைய கரங்களும் உங்களோ நோக்கி நோக்கிதான் நிற்கும் எப்படின்னு கேக்குறோம் கேட்டீங்கன்னா யாருமே தெரியாது சார் ஒரு பொண்ணு இந்த ரூம் இருக்கு ஒரு பையன் இந்த ரூம் இருக்காப்ல நைட்டு ரெண்டு மணிக்கு அவர் சார் கூட வச்சுட்டு போகலாம் எப்படிதான் இருக்கலாம் எந்த கட்டுப்பாடும் கிடையாது அந்த நேரத்துல தப்பி தவறி அவர் எதுனா அந்த அந்த பெண்ணுக்கு எதுனா வந்து ஒரு தவறான விதியை கொண்டாருன்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்திலயும் வரும் இல்லையா இந்த சூழ்நிலை அரசாங்கத்திற்கு வர வேண்டுமா இது முதலருடைய காதுகளுக்கு செவிகளுக்கு கொண்டு செல்வது யார் மிகப்பெரிய அபாயம் கொண்டிருக்கிறது இன்னொரு விஷயம் இதை தாண்டிட்டு எங்க ஹாஸ்டல் இருக்கிற அந்த நிம்மதியா இருக்குது அதை தாண்டி ஒரு குள்ள அபார்ட்மெண்ட்ஸ் போறாங்க அப்பார்ட்மெண்ட்ஸ் ஒரு சேப்டியும் இல்லை அந்த ஓனர் எங்க கட்டெழுத்து இடப்பட்ட ஒரு டெல்டா மாவட்டத்திலிருந்து அந்த ஒரு இளம் இளம் குழந்தை செகண்ட் இயர் காலேஜ் படிக்கிற ஒரு குழந்தை என்னாச்சு ஒரு பிளாட்ஸுக்கு போய் அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு போய் தவறான இதை அறிந்து உயிரே போயிடுச்சு சார் எவ்வளவு பெரிய அநியாயம் சார் அந்த பெற்ற வயிறு பத்தி பத்து ஏரிய கிராமத்துல எவ்வளவு கனவுகளோடும் கற்பனைகளோடும் தன்னுடைய குழந்தைகளை படிப்பதற்காக சென்னை பெருடகத்தை அறுக்கும் போது பெருடகிரத்தில் இருக்கிற சூழ்நிலை அவருக்கு தவறான பாதையும் தவறான பழக்கிழக்கையும் உருவாக்கி இன்றைக்கு அந்த இளம்பெண்ணின் உயிர் சிதைக்கப்பட்டது இளம் அழி இளம்பெண் அழிந்து போனால் இளம்பெண் மட்டும் அழிந்து போனால் அதனால் அவருடைய அப்பா அம்மாவுடைய வாழ்க்கையை அழிந்து போகின்ற சூழ்நிலை இது போன்ற எத்தனை இளம் பெண்களையும் இளைஞர்களையும் படுகியில் பாதைய தள்ள இருக்கின்றது ஒரு கோழியும் அப்பார்ட்மெண்ட்ஸும் எங்கள் கேள்விகள் தான் இவங்களுக்கு என்ன நெறிமுறை இது வரைக்கும் நீங்க எல்லாரும் எடுத்து பாருங்க கோலுக்கு எந்த சட்டம் ஏற்கப்படவில்லை அவங்க எந்த சட்டமும் வர மாட்டாங்க அவங்க விஷயத்துக்கு எல்லாம் அது ஒண்ணு இன்னும் இந்த ஒர்க் ஃப்ரம் இந்த ஓஎம் சாலை ஆகட்டும் ராமாபுரம் டிஎல்எஃப் சுத்தி இருக்கிற பகுதியா இருக்கட்டும் அம்பத்தோடு இருக்கிற ஐடி செக்டாராக இருக்கட்டும் மறைமலையில் இருக்கிற ஐடி செக்டாராக இருக்கட்டும் பெருங்கிலத்தூர் இருக்கிற ஐடியா இருக்கட்டும் பெப்சா இருக்கட்டும் இதை சுத்தி இருக்கிற பகுதிகள் எல்லாம் எண்ணெய் கட்டமைக்கப்பட்டது ஐடி நிறுவனங்கள் ஐடி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனத்துல வேலை செய்யறவங்க ஆபீஸ் வந்து வேலை பண்ணாங்கன்னா தான் அதை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும் செய்ய முடியும் எக்கனாமிக் சைக்கிள் பொருளாதார சுயற்சி என்றது எப்படி அவங்க வரணும் வர வழியில ஒரு டீ கடல டீ சாப்பிடுவாரு டீ கடைக்கார போய்ப்பாரு மத்தியானம் ஒரு மணிக்கு ஒரு எல்லி சாப்பிடுவாரு எல்லி கடைக்கார போய்ப்பாரு வரப்போ இப்ப கேப்ல வருவாரு ஒரு கார் கார் போயிருப்பாரு ஒரு ஆட்டோல ஒரு ஆட்டோ கார் போயிருப்பாரு அது மட்டும் இல்லாம வீட்டுல உட்காந்து அவங்களுக்கு ஸ்பாயில் ஆகும் இந்த ஒர்க் ஃப்ரம் பல்வேறு விதமான தொழில்கள் அனைத்தும் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அனைத்து தொழிலும் பாதிக்கப்படுது இந்த ஒர்க் ஹோமை இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை குறைத்து ஒர்க் ஃப்ரம் நிலையை உருவாக்க வேண்டும் இது மூன்று முக்கியமான கோரிக்கை அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்காக போராடி கொண்டிருக்கின்ற விடுதிகளுக்கெல்லாம் வந்து சிங்கிள் விண்டோ ஆல்ரெடி இருக்குது ஆனா சிங்கிள் விண்டோல வந்து எல்லா இடத்துலயும் போயிட்டு கடைசி இடத்துல சிங்கிள் விண்டோல குழு சொல்றாங்க ஒரே ஒரு லைசன்ஸ் இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயும் ஒரே ஒரு லைசன்ஸ் தான் ஆசை நடத்தலாம் ஆனா எங்களை கூட்டு ஒரு லைசன்ஸ் பயல் ஒரு லைசன்ஸ் ஸ்டெபிலிட்டி ஒரு லைசன்ஸ் எல்லாத்துக்கும் லைசன்ஸ் லைசன்ஸ் எல்லாத்தையும் கமர்சியல் போட்டு எங்களை பெரும் இன்னலுக்கு ஆளாக்குறாங்க இதெல்லாம் சரி பண்ணும் சொல்லிட்டு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம் இன்றைக்கு இந்த ரோடுல ஏந்தி தாங்கி நிக்கிறோம் இதற்கான முடிவு எட்டப்படவில்லை என்றால் அந்த கோழி நிறுவனங்களை முட்டுகீடு தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை சென்னை நகர்ல மட்டும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து நூத்தி ஐம்பது பிரான்சஸ் இருக்கு ஒவ்வொரு பிரான்ச்சிலயும் நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பிளாட்ஸ் இருக்குது மொத்தமா தாங்கக்கூடிய மக்கள் ஒன்றரை லட்சத்து ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க ஒரு வருடத்திற்கான அவங்களுடைய சராசரி டிரான்சாக்சனே வந்து ஒரு மூணாயிரம் நாலாயிரம் கோடி மூணாயிரம் நாலாயிரம் பேர் நடக்குது இவ்வளவு பெரிய அணியா ஆனா வந்து எனக்கு எனக்கு என்ன கஷ்டம் கேட்டீங்கன்னா இப்ப கூட பாருங்க நீங்க எல்லாரும் கேட்கலாம் ஆனா இது வரைக்கும் நான் எதிர்பார்க்கிற கேள்வி வரல ஏன்னா மீடியா இது வரைக்கும் வந்து கோழியை பத்தி நீங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கு காட்டுங்கள் இது பெரிய ஜனநாயக கடமை சார் நம்ம வீட்டுக்கு வந்த கூட நாளைக்கு வந்து மும்பையில போய் இந்த தங்கலாம் நம்ம வீட்டுக்கு வந்து கூட ஹைதராபாத் போகலாம் அங்க போய் இந்த கோழியூர் தங்கிச்சா நம்ம மனசு எவ்வளவு இதெல்லாம் நம்ம தானே பாக்கணும் இன்றைக்கு சென்னையில ஆக்சுவலா சார் இது முக்கியமா இருந்து பாத்தீங்கன்னா மும்பை சார் மும்பைக்கு அப்புறம் கர்நாடகா சார் கர்நாடகா அப்புறம் தெலுங்கானா சார் தெலுங்கானால இருந்து அப்படி குர்காவா நோய்டான் மாதிரி போச்சு இன்னைக்கு சென்னையில தெருவுக்கு திருடுது ஒவ்வொரு தெரும் நீங்க ஒண்ணு நான் உங்களோட மொபைல்ல இடுபாளர் தங்கும் விடுதிகள் கோலி வாசலத்துன்னு போட்டீங்கன்னா எத்தனை ஆயிரம் விடுதிகளும் கல்ல பார்வோம் அவ்வளவு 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 ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு எந்த விஷயம் வந்தாலும் வெளியே வராத மாதிரி அமுக்கப்படுகிறது அதுதான் எங்களுக்கு கொஸ்டனே ஏன்னாக்கா இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த லைசென்ஸும் கிடையாது இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த லைசன்ஸ்சும் கிடையாது எந்த அளக்குளும் வாங்க வேண்டியது கிடையாது

கடந்த வாரம் நடந்தது சார் கடந்த வாரம் ஒரு சம்பவம் நடந்தது அரசு அதிகாரிகள் வந்து எங்களுடைய விடுதி உரிமை எல்லாம் போன் பண்ணி நீங்க எந்த சட்டத்தின் கீழே வரீங்கன்னு கேக்குறாங்க நீங்க எந்த சட்டத்திற்கு கேட்டாங்க நான் ஒரு அரசு நான் பண்ணி லைனுக்கு வந்தாங்க ஏன் உங்க உங்க மக்கள் யாரு எந்த சட்டத்துக்கு வரல சொன்னீங்களா வேணும்னு கேட்க நான் கேட்கறேன் நிறுவனங்கள் எந்த சட்டத்திற்கு வருது எந்த அமெண்ட்மெண்ட் இருக்குது என்ன ஆக்ட் இருக்குதுன்னு கேக்குறேன் அதுக்கு அரசு அதிகாரி சொல்றேன் எனக்கு சொன்ன பதில் என்ன கேட்டீங்கன்னா

அதுக்கப்புறம் இது வரைக்கும் பத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள் எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் சமூக நலத்திற்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் எல்லாரும் கொடுத்திருக்கிறோம் எல்லாரும் எனக்கு எனக்கு வந்த பதில் என்ன கேட்டீங்கன்னா கோழி வந்த பேர்ல வந்து ஆசனம் நடத்துறதுக்கு யாரும் அனுமதி கோடவில்லை அனுமதி என்ன வருது தவிர எனக்கு பதில இல்லை என்னுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி ஒரு குழந்தை சத்து போச்சு கோழி நிறுவனத்தினால இன்னும் பல பேர் செஃப் ஆகும்னாக்கா அது அதனுடைய பழி யாருக்கு போகும் அனைவருக்கும் நமக்கு மீடியால இருந்து பொதுமக்கள்ல இருந்து அரசாங்கத்துல இருந்து நம்ம எல்லாமே அது காரணம் ஆயிடுவோம் மிக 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 பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் கண்டிப்பா இருக்கலாம் எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியாது ஆனா வந்து மிகப்பெரிய நிறுவனங்கள் அரசாங்கத்துக்கிட்ட அரசாங்கத்துக்கிட்ட கோழி தடை செய்யுங்க நான் என்ன சொன்ன அரசாங்கத்துக்கிட்ட வெளி இருந்தோ மாநிலங்களிலோ வெளிநாட்டிலிருந்தோ வராங்கன்னாக்கா அவங்க வந்த உடனே ஒரு வீடு எடுத்து எல்லா பொருளும் வாங்கி போட்டு திருப்பி ஒரு ரெண்டு மாசத்துலயே ஒகேட் போட்டு போற மாதிரி இருக்குது வேற இடத்துக்கு அந்த மாதிரி மக்களுக்கு சிரமமா இருக்குது அவங்களுக்கும் கோழி விடுறதை கொடுங்க கோழி கொடுங்க இளம் பெண்களையும் இளைஞர்களையும் மூணு செலவை செய்து உங்களுக்கு உள்ளாக உலகம் இருக்கிறது ஒரு சொர்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்கள பழைய பாதை குழியும் தள்ளாதீர்கள் எஸ் மக்களே அதிகம் விரும்புறதெல்லாம் சொல்ல முடியாது சார் எப்படின்னு கேட்டீங்கன்னா எப்போ நமக்கு தெரியும் சார் நல்ல விஷயத்தை அதாவது ஒரு சில இதுக்கு தான் வியாபாரமே தேவை விளம்பரமே தேவையில்ல பிராங்கா சொல்ல போனா ஒயின் ஷாப் விளம்பரம் தான் சொல்லுவாங்க இல்லீங்களா அது மாதிரி தானே அது அது மாதிரி அண்ணா போதை பொருட்கள் ஊக்கப்படுத்த நான் சொல்ல முடியாது சார் அவங்களுக்கு எந்த தடையும் இல்ல சார் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார் அது நீங்க நீங்க தான் நீங்க இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் இன்வெஸ்டிகேட்டிங் இன்வெஸ்டிகேட்டிங் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் இருக்கிறீங்க நீங்க நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க உங்களுக்கு தேவையான எல்லா அட்ரஸும் நான் தரேன் எல்லாருடைய ஃபோன் நம்பரை நான் தரேன் போய் பாருங்க ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு நான்கு மாதத்துக்கு முன்னால சென்னையுடைய புறநகர்ல ஆயிரம் போலீஸ் ஆயிரம் போலீஸ் அங்க இருக்கிற அபார்ட்மெண்ட்ஸ் பிளாட்ஸ் இந்த பிரைவேட் கார்ப்பரேட் ஹாஸ்டல்ஸ் எங்களை மாதிரி பிரைவேட் ஹாஸ்டல்ஸ் சர்ச் பண்ணாங்க ஆனா எல்லாரும் மார்க் பண்ணிக்கோங்க ஒரே எங்களை மாதிரி மக்கள் நடத்தக்கூடிய ஒரே ஒரு ஆஸ்தி இருந்து கூட தடை செய்யப்பட்ட எந்த போதை வஸ்துவும் கைப்பற்றப்படவில்லை ஆனால் தடை செய்யப்பட்ட போதை வஸ்து ஒண்ணு கூட எங்களுடைய விடுதலை கைப்பற்றப்படவில்லை அன்றைக்கு இன்னைக்கு பேப்பர்ல வந்து எல்லா டிவில வந்து இங்க இருக்கிற எல்லா மெயின் சேனல் எல்லா நீங்க பண்ணீங்க டெலிகாஸ்ட் பண்ணீங்க லைவ் போட்டீங்க போலீஸ் வந்தது எங்க இந்த கைது பண்ணாங்க அபார்ட்மெண்ட்ஸ்லயும் பிளாட்ஸ்லயும் அந்த மாதிரி இடத்துல தங்குற இடத்துல ஓப்பனா சொல்றேன் இது நியூஸ்ல வந்து கஞ்சாவை பிடிச்சாங்க தடு செய்யப்பட்ட போதை ஊசியை பிடிச்சாங்க அந்த மாணவர்களை கைது செஞ்சாங்க அந்த மாணவர்களுக்கு அந்த போதை வஸ்துக்களை சப்ளை பண்ண அந்த மக்களையும் பிடிச்சாங்க அப்படின்னா ஏன் ஒரே ஒரு ஆசை எங்களுடைய எங்களை மாதிரி மக்கள் நடத்தக்கூடிய விருதுகள் இருந்து ஒரே ஒரு இடத்துல கூட ஒரே ஒரு போதை வசூல் எதுவும் பிடிக்கப்படவில்லை அதான் நாங்க நாங்கள் பல்வேறு விதமான பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க இருக்கிறோம் இன்னைக்கு இந்த போராட்டம் இந்த போராட்டத்தை செவி சாத்தி இதுக்கு எதனா வழிமுறைகள் நான் எதிர்பார்ப்போம் இல்லையா அடுத்த கட்டமாக வந்து முதல்வர் செல்லும் பாதையில் பதாக எந்தும் போராட்டம் முதல்வர் செல்லும் பாதையில் பதாக எந்தும் போராட்டம் அனுமதி கிடைத்தால் அனுமதியோடு அனுமதி இல்லை என்றால் அனுமதி பெற்று அனுமதி பட முடியவில்லை இல்லை என்றால் எங்களை எங்களுக்கு வேற வழியே இல்லை இந்த இளைய சமுதாயத்தை பாதுகாக்க நீதிமன்றத்தில் போட போறோம் பொதுநில வழக்கு ஏன்னா எங்க எத்தனை எத்தனை வழக்கு போடுறதுன்னு தெரியல ஒரு வழக்கா ரெண்டு வாழ்க்கானாங்க போடுறது எங்களுக்கு வந்து எங்களுக்கு கமர்ஷியல் தண்ணி காய்கறாங்க அது ஒரு வழக்கு போடணும் கமர்சியல் கமர்ஷியல் ப்ராஃபிட் டாக்ஸ் வாங்குறாங்க அது ஒரு வழக்கு போடணும் கமர்ஷியல் ஈபி வாங்குறாங்க அது ஒரு வாழ்க்கை போடணும் எல்லாமே எங்களுக்கு கமர்சியல போயிருக்குது அதாவது வந்து அத்தியாவசியத்துக்கு பயன்படும் பொருட்கள் எல்லாம் கமர்ஷியல் ஆடம்பரத்திற்கு பயன்படும் பொருட்கள் எல்லாம் டொமஸ்டிக் இந்த ஒரு அநியாயம் எங்கெல்லாம் நடக்குமா நடந்து இருக்குது இதே ஹாஸ்டல்ல ஒரு தங்குற புள்ள பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிற புள்ளைக்கு கரண்ட் வந்து பதினாலு ரூபாய் அதே இதுல வந்து அதே இதுல வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கும் மேலஜர் வந்து ஒரு வில்லால தங்கியிருப்பாரு அந்த வில்லால ஸ்விமிங் பூல் இருக்கும் இந்த அந்த வில்லால ஸ்விமிங் பூல் இருக்கும் அந்த வில்லால எல்லா விதமான ஆடம்பரம் இருக்கும் அவருக்கு ஏழு ரூபாய் இந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு சீதாராமன்